Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 4 and Group 2 எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த வீடியோ வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா அலகு 2 தான் பார்த்துட்ருக்கோம். தமிழில் அலகு 2ல் பொருள் தருக வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். நியூ புக் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஓல்டு புக் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஒன்று கேட்குறேன். அதாவது என்னென்னா, நம்ம 1285 கிட்ட வந்துட்டு நமக்கு பழைய புக்கில் மட்டும் பொருள் தருக வந்துட்டு இருக்குது. அதாவது அட்வான்ஸ் தமிழ் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து பழைய புக் பொருள் தருக ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டாபிக் போகலாமா, இல்லை நம்ம இந்த வீடியோவோட இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம இதில் உள்ள ரிமைனிங் பார்க்கலாமா அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய சஜஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 161லேருந்து நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 161 ஆறவை. ஆறவை அப்படிங்கிறது புலவர்களை தான் குறிக்குது. நிறைந்த அவை அப்படிங்கிறது பொருள். சீத்தையர் அப்படிங்கிறது கீழானவர் இல்லைன்னா போலி புலவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனந்தம், புலகிதம் இதெல்லாமே மகிழ்ச்சி அப்படிங்கிற பொருளை வந்துட்டு கொடுக்குது. களி கூற அப்படின்னா மகிழ்ச்சி பொங்க. நகல் வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவரை நகல் வல்லர் அப்படின்னு சொல்றோம். உவந்து அப்படின்னா மகிழ்ந்து. களிநடம் மகிழ்ச்சியான கூத்த களிநடம் அப்படின்னு சொல்றோம். விண் அப்படின்னாலும் வானம் தான், விசும்புனாலும் வானம் தான். விண்ணகம் அப்படின்னா வானுலகம் அப்படிங்கிறது பொருள். ஓகேவா? வானுலகம். அடுத்ததா முகில், புயல், கொண்டல், வானம், எழிலி இது எல்லாமே மேகத்தை குறிக்கக்கூடிய சொற்கள். என்பு அப்படின்னா எலும்பு, உடல் பொருள் ஆவியையும் என்னன்னா குறிக்கக்கூடிய வார்த்தையா இருக்குது. என்ப அப்படின்னா என்பார்கள். என்பிலது அப்படின்னா எலும்பு இல்லாதது, அதாவது புழுவை கூட சொல்லலாம் என்பிலது அப்படின்னு சொல்லிட்டு. வன்பார்க்கன் அப்படின்னா பாலை நிலத்தில் அப்படிங்கிறது பொருள். தளிர்த்தற்று அப்படின்னா தளிர்த்தது போல, பாலை நிலத்தில் தளிர்த்தது போல அப்படிங்கிறது வன்பார்க்கன் தளிர்த்தற்று அப்படின்னா. வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம். புறத்துறுப்பு அப்படின்னா உடல் உறுப்புகளை புறத்துறுப்பு அப்படின்னு சொல்றோம். எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்து வந்துட்டு ஆ அப்படிங்கிறது மனிதனை வந்துட்டு குறிக்குது. அந்த கோடு இருக்குல்ல, ஆளை வந்துட்டு வரக்கூடிய இந்த கோடு. ஸோ இது வந்து என்னன்னா முதுகு கோடு அப்படின்னு சொல்றாங்க. மனிதன் முதுகில் சுமந்த அம்பு கூட்டை குறிக்கிறது. ஓகேவா? ஸோ அந்த அம்பு கூட்டை குறிக்க விதமாக தான் அந்த கோடு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
தலை சாய்தல் அப்படின்னா ஓய்ந்து படுத்தல். உழுபடை வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். கோணி அப்படின்னா சாக்கு. நடை சாலையில் செல்லக்கூடிய வண்டிகள். பரப்பு அப்படின்னா பறக்கும் வானூர்தி முதலியன. தமிழ் மகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவங்க ஔவையார். மேலவர் அப்படின்னா மேலோர். கீழவர் அப்படின்னா கீழோர். இப்போ மேலவருக்கு ஆப்போசிட்டு கீழவர், மேலோருக்கு ஆப்போசிட் கீழோர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றோர் அப்படின்னா பிறருக்கு உதவும் நேர்மையற்றோர் வந்து மற்றோர் அப்படின்னு சொல்கிறோம். நெறி நின்று அப்படின்னா அறநெறியில் நின்று. புகழல் ஒண்ணாதே அப்படின்னா செல்லாதே அப்படிங்கிறது பொருள். மடவார், மின்னார் இதெல்லாம் பெண்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது அப்படிங்கிறது பொருள். ஆணம் அப்படின்னா குழம்பு அப்படிங்கிறது பொருள். நாளி அப்படிங்கிறது தானியங்களை அளக்கக்கூடிய படிய நாளி அப்படின்னு சொல்கிறோம். அகவிலை அப்படின்னா தானிய விலை. திறவுகோல் அப்படின்னா சாவி. கூடாரம் இடுவது அப்படின்னா தங்குறது. தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தலை தகரப்பந்தல்னு சொல்கிறோம். பொடிங்கிறது மகரந்த பொடியை குறிக்குது. அதாவது இந்த பாடலில் பொடிங்கிறது மகரந்த பொடியை குறிக்குது. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அடுத்து தலை அப்படிங்கிறது செடி. வேம்பு அப்படின்னா கசப்பான சொற்கள். வீராப்பு, செருக்கு இதெல்லாம் பார்த்தோம்னா இருமாப்பு அப்படிங்கிற பொருளை தருது. பலரில் அப்படின்னா பலருடைய வீடுகள் அப்படின்னு அர்த்தம். இல் அப்படின்னா வீடு. ஸோ பல அப்படின்னா பலருடைய வீடுகள். கடம், மெய், யாக்கு, இது யாக்கை இதெல்லாம் உடம்பு அப்படிங்கிற பொருளை தருது. ஒன்றோ அப்படின்னா தொடரும் சொல் அப்படிங்கிறது பொருள். நாடாகு ஒன்றோ அப்படின்னா நாடாக இருந்தால் அப்படிங்கிறது பொருள். அவல் அப்படின்னா பள்ளம். மிசை அப்படின்னா மேடு. ஆடவர் அப்படிங்கிறது ஆண்களை குறிக்குது. அலையி அப்படின்னா கலந்து கலந்து அப்படிங்கிறது பொருள். படிறு அப்படின்னா வஞ்சம். செம்பொருள் அப்படின்னா மெய்ப்பொருள். அகன் அகம் அப்படிங்கிறது உள்ளத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. முகம் வதனம் அப்படிங்கிறது முகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. அடுத்து வந்து பார்த்தோம்னா அகத்தான் ஆம் அப்படின்னா உள்ளம் கலந்து அப்படிங்கிறது பொருள். யார் மாட்டும் எல்லாரிடமும் அப்படிங்கிறது. ஓகேவா? எல்லாரிடமும். அடுத்து வந்துட்டு ஒருவருக்கு அப்படின்னா ஒருவனுக்கு, ஒருவனுக்கு அப்படிங்கிறது பொருள். அல்லவை அப்படின்னா பாவம் அப்படிங்கிறது பொருள். பயக்கும் கொடுக்கும். தலைப்பிரியா சொல் அப்படின்னா நீங்காத சொற்கள் அப்படிங்கிறது. மறுமை மறுபிறவி. இம்மை அப்படின்னா இப்பிறவி. வன் சொல் அப்படின்னா கடுஞ்சொல். எவன் கொலோ அப்படின்னா எவனோ எனோ அப்படிங்கிறது. ஓகேவா? கவர்தல் அப்படின்னா நுகர்தல். அற்று அப்படின்னா அது போன்றது. ரட்சித்தானா அப்படின்னா காப்பாற்றினானா அப்படிங்கிறது. அல்லைத்தான் அப்படின்னா அதுவும் அல்லாமல். ஆரைத்தான் அப்படின்னா யாரைத்தான் அப்படிங்கிறது பொருள். பதுமத்தான் அப்படின்னா தாமரையில இருக்கக்கூடிய பிரம்மனை குறிக்கக்கூடிய வார்த்தை. குமரகண்ட வலிப்பு அப்படின்னா ஒரு வகையான வலிப்பு நோயை குமரகண்ட வலிப்பு அப்படின்னு சொல்றாங்க.
பரங்குன்றுலான் அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனை பரங்குன்றுலான் அப்படின்னு சொல்கிறோம். புலம் அப்படின்னா நிலத்தை குறிக்கக்கூடிய சொல். பட்டிங்கிறது ஆடு மாடுகள் அடைக்கப்படக்கூடிய இடத்தை பட்டின்னு சொல்கிறோம். வானரம் அப்படிங்கிறது ஆண் குரங்கு, மந்திங்கிறது பெண் குரங்கு. கமன சித்தர் அப்படின்னா வான்வழியே நினைத்த இடத்துக்கு செல்லக்கூடிய சித்தர்களை கமன சித்தர் அப்படின்னு சொல்கிறோம். காயசித்தி அப்படிங்கிறது மனிதனோட இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை. மனிதனோட இறப்பை வந்துட்டு போக்குறதுக்கு உடைய மூலிகையை தான் காயசித்தி அப்படின்னு சொல்கிறோம். பரிக்கால் அப்படின்னா பரினா குதிரை, ஸோ பரிக்கால் அப்படின்னா குதிரைக்கால். வேணி அப்படின்னா சடை, கூணல் அப்படின்னா வளைந்த, மருங்கு இடை, கோட்டு மரம் அப்படின்னா கிளைகளை உடைய மரத்தை கோட்டு மரம் அப்படின்னு சொல்கிறோம். பீற்றல் குடை அப்படின்னா பீந்த குடையை வந்துட்டு பிஞ்சு போன குடையை பீற்றல் குடை அப்படின்னு சொல்கிறாங்க. நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால். ஓகேவா? அடுத்ததாக வந்துட்டு ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர் அப்படிங்கிறது தான் அணியர். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன். சேய்மை இல்லைன்னா சேய் அப்படிங்கிறது வந்துட்டு என்னன்னா தொலைவு அப்படிங்கிற பொருளை தருது. அணையார் அப்படின்னா போன்றோர். ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக. தமவேயாம் அப்படின்னா தம்முடைய நாடுகளே அப்படிங்கிறது பொருள். ஆற்றுனா அப்படின்னா வழிநடை உணவு, இதை வந்து கட்டுச்சோறு அப்படின்னு சொல்லலாம். பண், காணம் இதெல்லாம் இசை அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. போற்றி அப்படின்னா வாழ்த்துகிறேன். புரை, கசடு, ஏதம், நரை, ஈனம், சோர்வு, தரவு, இது சாரி தாவு, ஓகே, இது எல்லாமே குற்றம் அப்படிங்கிற பொருளை வந்துட்டு கொடுக்குது. சுடும் அப்படின்னா வருத்தும். அன்ன அப்படின்னா அவை போல்வன அப்படிங்கிறது பொருள். எய்யாமை அப்படின்னா வருந்தாமை. அமையும் உண்டாகும். அறிகை அப்படின்னா அறிதல் வேண்டும். தானை அப்படின்னா படை. கடனே, கடன் இதெல்லாம் கடமை அப்படிங்கிற பொருளை வந்துட்டு கொடுக்குது. மேதை அப்படின்னா அறிவு நுட்பம். பிணி அப்படின்னா நோய். நாணம் அப்படின்னா செய்யக்கூடாதனை செய்ய அச்சப்படுதல் தான். அதாவது ஒரு செஞ்சா தப்பு, ஆனால் அதை வந்துட்டு பயந்துக்கிட்டே நம்ம வந்துட்டு இது பண்ணுவோம்ல, அதான் நாணம் இல்லை வெட்கம் அப்படின்னு சொல்லலாம். வழிபடுதல் அப்படின்னா போற்றி வணங்குதல். சுழி அப்படின்னா உடல் மீது இருக்கக்கூடிய சுழியை சொல்லலாம், இல்லைன்னா நீர் சுழியை வந்துட்டு சொல்லலாம். சாடும் அப்படின்னா தாக்கும் இல்லைன்னா இழுக்கும்னு சொல்லலாம். ஆடுபரி அப்படின்னா ஆடுகின்ற குதிரை. கைமண் அளவு அப்படிங்கிறது ஒரு ஜான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். அடுத்து மெத்த அப்படின்னா மிகுதியாக. பந்தயம் அப்படின்னா போட்டி. கலைமடந்தை அப்படின்னா கலைமகள்ங்கிறது பொருள். உண்பொழுது உண்ணும் பொழுது. பெரினும் அப்படின்னா பெற்றாலும். பால் பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு பக்கமாக நடுவு நிலையை இல்லாமல் ஒரு பக்கமாக வந்துட்டு பேசுறது. தோல் வற்றி அப்படின்னா தோல் கருங்கி அப்படின்னு, தோல் சுருங்கி. ஓகேவா? தோல் வற்றினா தோல் சுருங்கி அப்படிங்கிறது பொருள். சாயினும் அப்படின்னா அழியினும். சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல் அப்படிங்கிறது பொருள்.
தூ உயம் அப்படின்னா தூய்மை உடையோர். ஈயும் அப்படின்னா அழிக்கும். நில்லாமை அப்படின்னா நிலையாமை அப்படிங்கிறது பொருள். நெறி, தாரை இதெல்லாம் வழி அப்படிங்கிற பொருளை தருது. அடுத்து வந்துட்டு தூய்மை அப்படின்னா தூய தன்மை. மாந்தர் அப்படிங்கிறது மக்களை குறிக்குது. நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம். தேற்றாதான் அப்படின்னா கடைபிடிக்காதவன். தூறு அப்படின்னா புதரை குறிக்குது. வித்து அப்படின்னா விதை. என்பு அணிந்த அப்படின்னா எலும்பை மாலையாக அணிந்த. ஓகேவா? என்பு அணிந்த, என்பு கூட்டல் அணிந்த அந்த மாதிரி வரும். ஸோ எலும்பை மாலையாக அணிந்த அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து தென்கமலை அப்படின்னா தெற்கில் இருக்கக்கூடிய திருவாரூரை தென்கமலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ திருவாரூரை தென்கமலைன்னு சொல்லலாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பூங்கோயில் அப்படின்னா திருவாரூர் கோயிலோட பெயர் தான் பூங்கோயில். புண்ணியனார் அப்படி புண்ணியனார், தலைவர், இது எல்லாமே இறைவனை குறிக்கக்கூடிய வார்த்தை. மண் சுமந்தார் அப்படின்னா வந்தி அப்படிங்கிற கிழவிக்காக இறைவன் வந்துட்டு மண் சுமந்திருக்கிறாரு. ஸோ அவரை வந்துட்டு சொல்றது தான். உருகுவார் அப்படின்னா வருந்துவார். பதுமை அப்படின்னா நமக்கு வந்துட்டு உருவம் அப்படிங்கிற பொருளை தருது. மெய்ப்பொருள் அப்படின்னா நிலையான பொருள். கணக்காயர் அப்படிங்கிறது ஆசிரியரை குறிக்குது. மதுரை, மதும் இது எல்லாமே என்னன்னா நமக்கு இனிமை அப்படிங்கிற பொருளை வந்துட்டு தருது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம 300 வேர்டு 300 வரைய பார்த்துருக்கோம். ஓகேவா? 161லேருந்து 300 வரைய பார்த்துருக்கோம். ஸோ ரிமைனிங் எப்படி பண்ணலாங்கிறத நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் வந்துட்டு ரெஃபர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ரெஃபர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.